வணக்கம். தெளிவான வசன உச்சரிப்பு, தேர்ச்சியான உடல்மொழி, தீர்க்கமாக பாத்திரங்களை உள்வாங்கும் தன்மை, திறம்பட்ட நடிப்பு இவையாவும் சேர்ந்திட்ட கலைமகன் நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களது இருபதாவது ஆண்டு நினைவு தினத்தில் அவர்களை பற்றி சில நினைவலைகளை காண்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏறக்குறைய முன்னூறு படங்களுக்கு நடித்திருந்தாலும் அவரது முதல் படத்தின் கதாநாயகி பண்டரிபாய் அவர்களாவார். அவரது முதல் திரைப்படம் பராசக்தி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது நடிப்பில் வெளிவந்த ஏராளமான திரைப்படங்களில் பாடல்களே இல்லாத திரைப்படம் அந்த நாள். நெகட்டிவ் கதாபாத்திரங்களில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் மூன்று. அவை திரும்பிப்பார், அந்த நாள், ரங்கோன் ராதா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த முதல் திரைப்படம் பராசக்தி. இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் கள்வனின் காதலி. அவர் நடிப்பில் வெளிவந்த ஐம்பதாவது திரைப்படம் சாரங்கதாரா. எழுபத்தி ஐந்தாவது படம் படித்தால் மட்டும் போதுமா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த நூறாவது திரைப்படம் நவராத்திரி. நூற்றி ஐம்பதாவது திரைப்படம் சவாலே சமாளி. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம் அவன்தான் மனிதன். இருநூறாவது திரைப்படம் திரிசூலம். இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது படம் தீர்ப்பு. இருநூற்றி ஐம்பதாவது படம் நாம் இருவர். இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது படம் புதிய வானம். நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிகர் திலகம் அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்த பின்னணி பாடகர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் தூக்கு தூக்கி திரைப்படத்தின் மூலமாகத்தான் முதன்முறையாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுக்க ஆரம்பித்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இளைய திலகம் பிரபு அவர்களுடன் இருபது படங்களில் இணைந்து நடித்துள்ளார். அதில் பிரபு அவர்களது முதல் திரைப்படமான சங்கிலி முதல் கே பாரதிராஜா அவர்கள் இயக்கிய பசும்பொன் திரைப்படம் வரை இருபது படங்கள் ஆகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மூன்று மலையாள திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். ஸ்கூல் மாஸ்டர், தச்சோலி அம்பு, ஒரு யாத்ரா மொழி போன்ற மலையாள திரைப்படங்களில் அவர் நடித்திருக்கின்றார். இதில் ஒரு யாத்ரா மொழி திரைப்படத்தினை இயக்குனரும் நடிகருமாகிய பிரதாப் போத்தன் அவர்கள் இயக்கியிருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்த ஒரே திரைப்படம் எதிரொலி. இயக்குனர் இமயம் கே பாரதிராஜா இயக்கத்தில் இரண்டு திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். அது முதல் மரியாதை மற்றும் பசும்பொன் ஆகும். இயக்குனர் பாக்யராஜ் இயக்கத்தில் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த ஒரே திரைப்படம் தாவணி கனவுகள். நாம் வணங்கும் தெய்வங்கள், மதிக்கும் தலைவர்கள், போற்றும் மாபெரும் மன்னர்கள் என பலதரப்பட்ட கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்து தனது நடிப்பு திறமையை என்றென்றைக்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது நினைவு நாளில் அவரது சிறப்பை போற்றுவோம்.